কোথায় যাবো, কি করব?
வங்கதேசத்துக்கு வந்திருந்த பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் மெக்ரான் இசைக்கலைஞர் ராகுல் ஆனந்தா வீட்டுக்கு வந்திருந்தார். இன்று அந்த வீடு சாம்பல் மேடாகி இருக்கிறது. எங்களை அடித்து துவைக்கிறார்கள். நாங்கள் இந்துவாக பிறந்தது எங்கள் தவறா? நாங்கள் எங்கே போவோம் என்று கண்ணீருடன் கேட்டார் மணீந்திரகுமார் நாத். ஜாதியால் பிரிந்திருக்கும் இந்துக்களே, அவர்கள் உங்களை யாதவ் என்றோ பண்டிட் என்றோ பார்க்கவில்லை. நீங்கள் ஒரு ஹிந்து, அது போதும் அவர்களுக்கு என்று பாபா பனாரஸ் குறிப்பிட்டிருந்தார். பாலஸ்தீனத்தில் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் உடனே கண்டன குரல் எழுப்பும் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவது குறித்தும் மௌனம் சாதிப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் வானதி ஸ்ரீனிவாசன். நிராயுதபாணிகளாக இருக்கும் வரை இந்துக்கள் வேட்டையாடப்படுவார்கள். வங்கதேச இந்துக்களை காப்பாற்றும் முயற்சியில் இந்தியா மறைமுகமாக இறங்க முடியும். அது எப்படி என்பது அஜித் தோவலுக்கு தெரியும்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேசத்தில் திட்டமிட்டு நடத்தப்படும் ஹிந்து இன அழிப்பு, அதாவது ஜினோசைட், மனித நாகரிகத்தின் அனைத்து வரம்புகளையும் மீறிவிட்டன. இந்துக்கள் மீது நடத்தப்படும் வன்முறை வெறியாட்டங்கள் வீடியோக்களாக வெளிவந்து பதற வைக்கின்றன. பல காட்சிகள் நம் இதயத்தை நொறுக்குவதாக உள்ளன. எனவே எல்லா வீடியோக்களையும் காட்சிப்படுத்த நாங்கள் விரும்பவில்லை. இந்து கோயில்கள் மீது தீ வைக்கப்படுகிறது. அதனை ஜமாத் இஸ்லாமி ஒப்புக்கொண்டிருக்கிறது. கடந்த திங்கட்கிழமை 27 மாவட்டங்களில் இந்துக்களின் வீடுகள் மற்றும் கடைகள் மீது இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் மிக பெரும் தாக்குதலை நடத்தியதாகவும் அவற்றையெல்லாம் அடித்து நொறுக்கியதாகவும் அங்கிருந்த உடைமைகள் கொள்ளையடிக்கப்பட்டதாகவும் டெய்லி ஸ்டார் எனும் ஆங்கில நாளேடு கூறியது. குல்னா மண்டலம் மெஹர்பூரில் உள்ள இஸ்கான் மையத்துக்கு மதவெறி கும்பல் ஒன்று தீ வைத்தது. அதில் அங்கிருந்த ஜெகநாதர், பலதேவ், சுபத்ரா தேவி விக்கிரகங்கள் எரிந்தன. அங்கே வசித்து வந்த 3 பக்தர்கள் எப்படியோ தப்பித்து உயிர் பிழைத்தனர். இந்த தகவலை இஸ்கான் செய்தி தொடர்பாளர் யுதிஷ்டர் கோவிந்ததாஸ் எக்ஸ் பதிவு மூலம் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இது குறித்து நேற்று செய்தியாளர்களிடம் கொல்கத்தா இஸ்கான் கோயில் துணைத் தலைவர் ராதாராமன் தாஸ் பேசினார். வங்கதேசத்தில் உள்ள ஒரு கோயில் மீது செவ்வாய்க்கிழமை போராட்டக்காரர்கள் தாக்குதல் நடத்தினர். அதில் கோயிலும் அதிலிருந்த சிலைகளும் முற்றிலும் சேதமடைந்தன. மேலும் கோயிலில் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். அதுபோல மற்றொரு கோயில் மீது தாக்குதல் நடத்த ஒரு கும்பல் முயற்சி செய்தது. ஆனால் அந்த கோயில் பகுதியில் திரண்டிருந்த ஏராளமான இந்துக்கள் போராட்டக்காரர்களை விரட்டி அடித்தனர். அதனால் அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டது என்றார் ராதாராமன் தாஸ்.
Last night, one mob, they came to one of our temple, but fortunately, In that area, we have Hindu congregation. So everybody was there, like everybody came out from their homes and protected our temple. But we are getting a constant threat from them. Like they are writing on walls like ISKCON should be destroyed, things like that.
Khulna மண்டலம் பகுதியில் இருந்த ஒரு காளி கோயிலும் சூறையாடப்பட்டு தீ வைக்கப்பட்டது. சிட்டாகாங்கில் நவகிரகாபாரி எனும் இடத்தில் உள்ள ஒரு கோயிலுக்கு ஒரு கும்பல் தீ வைக்கும் வீடியோ வைரலானது. இந்துக்களுக்கு சொந்தமான கோயில்கள், கடைகள், வீடுகள் ஆகியவற்றின் மீது 54 முறை தாக்குதல்கள் நடந்ததாக பங்களாதேஷ் ஹிந்து பௌத்த கிறிஸ்தவ ஒற்றுமை கவுன்சில் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான கலாச்சார பரிவர்த்தனைகளை மேம்படுத்துவதற்காக உருவான இந்திரா காந்தி கலாச்சார மையமும் தாக்குதலுக்கு உள்ளானது. டாக்காவில் உள்ள உலக புகழ்பெற்ற வங்கமொழி நாட்டுப்புற இசைக்கலைஞர் ராகுல் ஆனந்தாவின் 140 ஆண்டு பழமையான வீடு தீ வைத்து கொளுத்தப்பட்டது. 3000க்கும் மேற்பட்ட விலை மதிப்பற்ற இசை கருவிகள் தீக்கிரையாகின. அவை அனைத்தும் கைவினைஞர்களால் உருவாக்கப்பட்டவை. நல்ல வேளையாக பாடகர் ராகுல் ஆனந்தா தனது குடும்பத்தினருடன் எப்படியோ தப்பித்து விட்டார். 2023 செப்டம்பர் 10ஆம் தேதி வங்கதேசத்துக்கு வந்திருந்த பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் மெக்ரான் இசைக்கலைஞர் ராகுல் ஆனந்தா வீட்டுக்கு வந்திருந்தார். இன்று அந்த வீடு சாம்பல் மேடாகி இருக்கிறது. ரங்பூர் மாநகராட்சி வார்டு உறுப்பினர் ஹரதன் ராய் என்பவரை மதவெறி கும்பல் அடித்தே கொன்றது. இந்த தகவலை பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழு உறுப்பினர் சஞ்சீவ் சன்யால் தனது எக்ஸ் பதிவு மூலம் வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினார். ஒரு வங்க ஹிந்துவாக அகதிகளாக வந்த சமூகத்தை சார்ந்தவன் என்கிற முறையில் இந்த சம்பவம் என்னை உறைய வைக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். காஜல் ராய் என்கிற மற்றொரு வார்டு உறுப்பினரும் அடித்துக் கொல்லப்பட்டார். டெய்லி ஸ்டார் நாளேட்டுக்கு கொடுத்த பேட்டியில், எங்களை அடித்து துவைக்கிறார்கள், எங்கள் சொத்துக்களை கொள்ளையடிக்கிறார்கள், நாங்கள் இந்துவாக பிறந்தது எங்கள் தவறா? நாங்களும் இந்த நாட்டின் பிரஜைகள் தானே, தாக்குதல் தொடர்ந்தால் நாங்கள் எங்கே போவோம் என்று கண்ணீருடன் கேட்டார் மணீந்திரகுமார் நாத். இவர் ஹிந்து அமைப்பான ஐக்கிய பரிஷத்தின் இணை பொதுச் செயலாளர். போராட்டக்காரர்கள் இந்துக்களின் சொத்து பட்டியலை கையில் வைத்திருப்பதாகவும் அதன்படி இந்துக்களின் சொத்துக்களை வரிசையாக அடித்து நொறுக்குவதாகவும் அவிரூப் சர்க்கார் என்பவர் பிபிசியிடம் தெரிவித்தார். நெட்ரோகோனா என்கிற இடத்தில் அவிரூப் சர்க்காரின் உறவினர் வசிக்கிறார். அவரது வீட்டுக்கு 100 பேர் கொண்ட கும்பல் கையில் கட்டை கம்புகளுடன் வந்தது. வீட்டை அடித்து நொறுக்கியது. அங்கிருந்து கிளம்பும் போது, நீங்களெல்லாம் அவாமி லீகின் வாரிசுகள், இந்த நாடு இப்படி போனதற்கு நீங்கள் தான் காரணம், இந்த நாட்டை விட்டு ஓடிவிடுங்கள் என்று கூறி சென்றது.
பிரியோந்தி சாட்டர்ஜி எனும் ஹிந்து மாணவி நியூயார்க் டைம்ஸுக்கு போன் மூலம் கொடுத்த பேட்டியில், டாக்காவில் இருக்கும் என் வீட்டுக்குள் நுழைந்த வன்முறை கும்பல் அப்பாவி ஆசிரியரான என் தந்தையை என் கண்ணுக்கு முன்னே கொலை செய்தது. என் தாயாரின் மண்டையை உடைத்தது. கும்பல் வருவதை பார்த்ததுமே என் பெற்றோர்கள் இராணுவத்துக்கும் போலீசாருக்கும் தகவல் கொடுத்தனர். ஆனால் ஒருவரும் உதவிக்கு வரவில்லை என்று கண்ணீர் மல்க கூறியிருந்தார். பிரோஜ்பூர் மாவட்டத்தில் மாட்டிக்கொண்டு விட்ட ஒரு ஹிந்து பெண் கெஞ்சி கதறுவதும் ஒரு கும்பல் அந்த பெண்ணை தூக்கிச் செல்வதும் நெஞ்சை பதற வைக்கிறது.
হইছে আমার মাইয়া গুগা ইজ্জতে হাত দিছে, আমার মাইয়া ইস বাড়ি ছেড়া, তারপর ঘরে আমার যা জিনিসপাতি টাকা পয়সা ছিল সেই আইসগুলো লইয়ে গেছে।
நிலைக்குமார் பிஸ்வாஸ் எனும் டாக்கா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர் ஒருவர் கூறுகிறார், ஹசீனாவுக்கு எதிரான போராட்டத்தில் நிறைய இந்துக்களும் பங்கெடுத்தோம். இடஒதுக்கீட்டு சீர்திருத்தத்துக்காக மட்டுமல்ல, மொத்த மாற்றத்துக்காக போராடினோம். ஆனால் இன்று இந்துக்களுக்கு எதிராக வகுப்புவாத வன்முறை திரும்பிய இடமெல்லாம் தலைவிரித்து ஆடுகிறது. இது எங்களுக்கும் தானே தாய் வீடு, ஏன் இப்படி நடக்கிறது? இந்த தகவலை தி பிரிண்ட் வெளியிட்டு இருக்கிறது. வங்கதேசத்தின் நார்த் சவுத் பல்கலைக்கழகத்தில் படித்து வரும் டாக்காவின் சட்ராபாரி என்கிற பகுதியை சார்ந்த ஆர்யா பௌமிக் என்கிற ஹிந்து மாணவி மாணவர் போராட்டங்களில் ஆர்வத்துடன் பங்கேற்றார். வங்கம் சுதந்திரம் பெற்றதாக முகநூல்களில் பதிவிட்டார். நாங்கள் ஒன்றிணைந்திருக்கிறோம், ஹிந்துவாகிய என்னை அனைத்து மத நண்பர்களும் பாதுகாக்கிறார்கள், அனைவரும் சேர்ந்து வங்கதேசத்தை கட்டமைத்துள்ளோம் என்று மகிழ்ச்சியுடன் பதிவிட்டிருந்தார். மாணவர் போராட்டம் முடிவுக்கு வந்த சில மணி நேரத்தில் நான் ஹிந்து என்பதால் தாக்கப்படுகிறேன், எனது இதயம் நொறுங்கி விட்டது, இந்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்துங்கள் என்று கதறியவாறு தற்போது பதிவிட்டு வருகிறார். இந்த பதிவுகளை மேற்கோள் காட்டி ஓப் இந்தியா இணையம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் இஸ்லாமிய தலைவர்களே இந்து கோயில்களை பாதுகாப்பது போலவும், சில இந்து கோயில்களுக்கு போராட்டக்காரர்களை பாதுகாப்பு கொடுப்பது போலவும் புகைப்படங்களும் தகவல்களும் பரப்பப்படுகின்றன. சர்வதேச அரங்கில் கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கும் வங்கதேச இமேஜை தூக்கி நிறுத்தும் நோக்கத்தில் இத்தகைய செயற்கையான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. என்றாலும் நிலைமை என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். ஹிந்து எதிர்ப்பிலும் இந்திய எதிர்ப்பிலும் தீவிரமாக இருக்கக்கூடிய BBC, New York times போன்றவை கூட உண்மை தகவல்களை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளன. இதற்கு முன் 2021ஆம் ஆண்டு வங்கதேசத்துக்கு மோடி விஜயம் செய்த போது நாடு தழுவிய வன்முறை அரங்கேறியது. அப்போதும் இந்து கோயில்கள் தாக்கப்பட்டன. 2021 அக்டோபர் 13 முதல் 19 வரை துர்கா பூஜையின் போது ஹிந்து கடவுள் சிலையின் மடியில் குரான் வைக்கப்பட்டிருந்தது போன்ற வீடியோ வைரலானது. அதைத் தொடர்ந்து வங்கதேச இந்துக்களுக்கு எதிராக வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. 50 இந்து கோயில்கள் தாக்குதலுக்கு உள்ளாகின. வன்முறை கும்பல் விழாக்கால பந்தல்களை அடித்து நொறுக்கியது. மொத்தம் 8 பேர் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக வங்கதேச போலீஸ் இக்பால் ஹுசைன் என்பவரை கைது செய்தது. அவர் கொடுத்த வாக்குமூலத்தில் 2021 அக்டோபர் 13ஆம் தேதி கொமில்லாவில் உள்ள நனுவா திகிர்பர் பூஜா மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த ஹிந்து கடவுள் சிலையின் மடியில் நான் தான் குர்ஆனை வைத்தேன். அதனை சமூக ஊடகங்களில் நான் வைரலாக்கினேன் என்று ஒப்புக்கொண்டார். அதன் பிறகுதான் வன்முறை தணிந்தது. பாபா பனாரஸ் என்கிற பெயரில் வெளியான சிந்திக்க வைக்கும் எக்ஸ் பதிவு என்ன கூறியது என்பதை பார்ப்போம். ஜாதியால் பிரிந்திருக்கும் இந்துக்களே, இன்று வங்கதேசத்தில் மதவெறியர்கள் ஹிந்து பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்கின்றனர். ஹிந்துக்களின் வீடுகள், வர்த்தக நிறுவனங்கள், கோயில்களை தீயிட்டு கொளுத்துகின்றனர். அவர்கள் உங்களை யாதவ் என்றோ பண்டிட் என்றோ பார்க்கவில்லை. நீங்கள் ஒரு ஹிந்து, அது போதும் அவர்களுக்கு என்று பாபா பனாரஸ் குறிப்பிட்டிருந்தார். ஒரு ஹிந்து தன்னை ஜாதிக்காரனாக காட்டிக் கொண்டாலும் எதிரிகள் ஹிந்துவை ஹிந்துவாகவே பார்க்கின்றனர் என்பதை இந்த பதிவு உணர்த்தியது. அதே பாபா பனாரஸ் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில் கடந்த 3 நாட்களில் 2000க்கும் மேற்பட்ட இந்துக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். நூற்றுக்கணக்கான இந்து பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டனர். ஆயிரக்கணக்கான இந்து கோயில்கள், வீடுகள், கடைகள் எரிக்கப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கான இந்துக்களை காணவில்லை. வங்கதேசத்தில் நடந்து வரும் ஹிந்து இன அழிப்பை பார்த்து மௌனம் காப்பது ஏன் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. வங்கதேச இன அழிப்பு குறித்து உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்தியாவுக்கு பக்கத்தில் உள்ள நாடுகள் அனைத்தும் பற்றி எரிகின்றன. அங்குள்ள கோயில்கள் இடிக்கப்படுகின்றன. இந்துக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஆனாலும் இத்தகைய சூழல் ஏன் ஏற்படுகிறது என்பதை கண்டறிய நாம் முயற்சிக்கவில்லை. வரலாற்றின் தவறுகளிலிருந்து பாடம் கற்காத சமூகத்தில் ஒளிமயமான எதிர்காலம் மறைந்துவிடும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சனாதன தர்மத்துக்கு ஏற்பட்டிருக்கும் அச்சுறுத்தலை சமாளிக்க நாம் இணைந்து செயல்பட வேண்டும் என்று யோகி கூறியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணியின் தேசிய தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏ ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கிறார். பாலஸ்தீனத்தில் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் உடனே கண்டன குரல் எழுப்பும் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவது குறித்தும் கோயில்கள் எரிக்கப்படுவது குறித்தும் மௌனம் சாதிப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் வானதி ஸ்ரீனிவாசன். இந்தி கூட்டணி கட்சிகளின் இரட்டை நிலைப்பாட்டை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், மறுகண்ணுக்கு சுண்ணாம்பு, இதுதான் இந்தி கூட்டணி கட்சிகளின் பாரம்பரியம் என்றும் வானதி ஸ்ரீனிவாசன் குறிப்பிட்டிருக்கிறார். வங்கதேச மனித உரிமை குழுவான ஐஎன்ஓ சலிஷ் கேந்திரா தனது அறிக்கையில் 2013 ஜனவரி முதல் 2021 செப்டம்பர் வரை வங்கதேச இந்துக்களுக்கு எதிராக 3679 தாக்குதல் சம்பவங்கள் நடந்துள்ளன என்று கூறியுள்ளது. ஓர் அமெரிக்க ஹிந்து பவுண்டேஷன் தனது அறிக்கையில் 1964க்கும் 2013ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் மட்டும் 1,10,00,000 இந்துக்கள் மத துன்புறுத்தல் காரணமாக வங்கதேசத்தை விட்டு புலம்பெயர்ந்துள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளது. தன்னார்வ தொண்டு நிறுவனமான மைனாரிட்டி ரைட்ஸ் குரூப் கொடுத்திருக்கும் தகவலின்படி 1951ஆம் ஆண்டு கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் தொகையில் இந்துக்களின் எண்ணிக்கை 22% இருந்தது. 1991இல் 15% சரிந்தது. 2011 சென்சஸ் படி வங்கதேச இந்துக்களின் எண்ணிக்கை வெறும் 8.5% மட்டுமே. 17 கோடி பேரை கொண்டிருக்கக்கூடிய வங்கதேச மக்கள் தொகையில் இந்துக்களின் இன்றைய எண்ணிக்கை 1.3 கோடி மட்டுமே. வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் எண்ணிக்கை குறைந்து வரும் நிலையில் இந்தியாவில் சிறுபான்மையினரான முஸ்லிம்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே 4096 கிலோமீட்டர் நீள எல்லை உள்ளது. வங்கதேசத்தில் நிலைமை கட்டுப்படுத்தப்படாவிட்டால் 1 கோடிக்கும் அதிகமான இந்துக்கள் இந்தியாவுக்குள் அகதிகளாக வருவர் என்று மேற்கு வங்க பிஜேபி தலைவர் சுவேந்து அதிகாரி எச்சரித்திருக்கிறார். விவகாரம் எதுவாக இருந்தாலும் வங்கதேச முஸ்லிம்களுக்கு சீற்றம் வந்துவிட்டால் சொந்த நாட்டின் காபிர்களை குறிவைத்து விடுகின்றனர் என்று பிஜேபி தலைவர் சுனில் தியோதர் எக்ஸ் பதிவிட்டிருந்தார். இதற்கிடையே மேற்கு வங்கத்தின் ஜல்பைகுரி எல்லை பகுதி வழியாக நேற்று முன்தினம் 500க்கும் மேற்பட்ட வங்கதேசத்தினர் இந்தியாவுக்குள் நுழைய முயன்றனர். அவர்களை எல்லை பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பினர். அதே போல பீகாரின் கிஷன்கஞ்ச் பகுதியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட வங்கதேசத்தவர் இந்தியாவுக்குள் நுழைய முயன்றனர். அவர்களை எல்லை பாதுகாப்பு படை வீரர்களும் போலீசாரும் இணைந்து தடுத்து நிறுத்தினர். வங்கதேசத்துடன் பீகார் மாநிலம் நேரடியாக எல்லையை பகிரவில்லை என்றாலும் வங்கதேச மக்கள் நேபாளம் வழியாக பீகாருக்குள் நுழைய முயற்சி செய்து வருகின்றனர். இப்போது $1 மில்லியன் கேள்வி, இனி வங்கதேசத்தில் இந்துக்களின் கதி என்னவாகும்? அவர்களை எப்படி காப்பாற்றுவது? அதற்கு முன் தற்போதைய வன்முறைகளை கருத்தியல் ரீதியாக புரிந்து கொள்வோம். ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக வன்முறை வெறியாட்டம் நடந்ததற்கும் அவர் வெளியேறியதற்கு பிறகும் வன்முறை தொடர்வதற்கும் என்ன காரணம்? மதசார்பற்ற வங்கதேசத்தை இஸ்லாமிய வங்கதேசமாக மாற்றுவது. அதற்கு தேவையான சட்ட திருத்தங்களை விரைவிலேயே மேற்கொள்வார்கள் என நாம் எதிர்பார்க்கலாம். அப்படி மாறுகிற பட்சத்தில் அங்குள்ள சிறுபான்மையினர், அவர்கள் இந்துக்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்கள் அத்தனை பேரும் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவர். வன்முறைகளுக்கு மற்றொரு நோக்கமும் உண்டு. பெருமளவு இந்துக்களை வங்கதேசத்திலிருந்து விரட்டுவது. சிறுபான்மையினர் வெளியேற வெளியேற மொத்த வங்கதேசமும் தானாகவே இஸ்லாமிய நாடாகிவிடும். 90களில் இதே உத்தியைத்தான் ஜம்மு காஷ்மீரில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கையாண்டனர். வன்முறை, கொலை, பாலியல் வன்புணர்வு ஆகியவற்றின் மூலமாக அங்கு காலங்காலமாக வசித்து வந்த லட்சக்கணக்கான காஷ்மீர் இந்துக்கள், காஷ்மீர் பண்டிட்டுகள் மொத்தமாக வெளியேற்றப்பட்டனர். இப்போது நிலைமை உங்களுக்கு புரிந்திருக்கும். சுவேந்து அதிகாரி கூறியதைப் போல இந்தியாவை நோக்கி இந்துக்கள் பெருமளவு வரக்கூடும். எனவே தலைவலி இந்தியாவுக்குத்தான்.
70களில் மேற்கு பாகிஸ்தான் அடக்குமுறையினால் கிழக்கு பாகிஸ்தானிலிருந்து அகதிகள் இந்தியாவுக்குள் வரத் தொடங்கினர். அலை அலையாக வரத் தொடங்கினர். அதை தடுக்கத்தான் இந்திரா காந்தி பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் குதித்தார். நமது ராணுவ வீரர்களின் தியாகத்தால் கிழக்கு பாகிஸ்தான் வங்கதேசம் என்ற தனி நாடாக உருவானது. ஆனால் இன்று அகதிகள் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த போர் என்ற தேர்வை நோக்கி இந்தியா போக முடியாது. காரணம், வங்கதேச அரசியல் மாற்றத்துக்கு பின்னால் அமெரிக்காவும் சீனாவும் உள்ளன. நமக்கு உதவி செய்யக்கூடிய இடத்தில் ரஷ்யாவும் இல்லை. காரணம், ரஷ்யா ஏற்கனவே உக்ரைனுக்கு எதிரான போரில் ஈடுபட்டு வருகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்தியாவை போலவே சீனாவிடமும் ரஷ்யா நல்லுறவை பேணி வருகிறது. அப்படியெனில் வங்கதேச இந்துக்களை காப்பாற்ற என்ன வழி? இரண்டு வழிகள் தான் உண்டு. ஒன்று, இந்தியாவுக்குள் வரும் வங்கதேச இந்துக்களை அகதிகளாக ஏற்று நிலைமை சீராகும் வரை காப்பாற்றுவது. இங்கு இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலம் இவர்களுக்கு குடியுரிமை வழங்க முடியாது. காரணம், 2014 டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்பாக இந்தியாவுக்குள் வந்து சேர்ந்த சிறுபான்மை அகதிகளுக்கு மட்டுமே அது பொருந்தும். எனவே அகதிகளை அகதிகளாக மட்டுமே தான் நாம் வைத்திருக்க முடியும். இரண்டாவது தீர்வு, தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளும் அளவுக்கு வங்கதேச இந்துக்களை தயார் செய்வது. 70களில் இலங்கை தமிழ் போராளி குழுக்களுக்கு இந்தியா என்ன உதவி செய்ததோ அதுபோல உதவி செய்வது. புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். நிராயுதபாணிகளாக இருக்கும் வரை இந்துக்கள் வேட்டையாடப்படுவார்கள். இதை மறந்துவிடக்கூடாது. வங்கதேசம் கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தபோது ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் முக்தி வாகினிக்கு பயிற்சி அளித்ததே நமது ராதான் என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படியாயினும் வங்கதேச இந்துக்களை காப்பாற்றும் முயற்சியில் இந்தியா நேரடியாக இறங்க முடியாது, மறைமுகமாக இறங்க முடியும். அது எப்படி என்பது அஜித் தோவலுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் kolahala srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.